அவளுடைய அழகை ரொம்ப அற்புதமாக வர்ணிக்கிறார் கவிச்சக்கரவர்த்தி சூர்பனகை பாத்திரத்தின் மூலமாக. மஞ்சக்கும் அழகவோதி வடிவக்கும் வடித்த கூந்தல் என்றெல்லாம் அவளுடைய இதை வர்ணித்து பவளமே அவளுக்கு விரல்களாக அமைந்திருக்கிறதண்ணா. அமுதத்திலிருந்து சொற்களை அள்ளி கொண்டிருக்கிறாள். அவ பேசுனா அமுதம் போன்ற சொற்கள், அமுதத்திலிருந்து சொற்களை அள்ளி கொண்டிருக்கிறாள் அண்ணா. அவள் முகம் தாமரை அளவுதான் இருக்கிறது அண்ணா, செந்தாமரை போல. ஆனால் கண்கள் கடலை விட பெரியதாக இருக்கிறது அண்ணா. கண்ணு கடலை விட பெருசு, ஆனால் முகம் தாமரை. கஞ்சத்தின் அளவிற்றேனும் கடலினும் பெரிய கண்கள். எல்லாம் கவிச்ச நம்ம கற்பனையில் சொல்றதல்ல. கஞ்சத்தின் அளவிற்றேனும் கடலினும் பெரிய கண்கள் இன்னும் வர்ணிக்கிறா. அந்த சிவ மன்மதன் எரிந்ததற்கு சிவபெருமான் காரணம் காரணம்னு தெரியாம சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, இவளை பார்த்து இருப்பான், இதனாலே கருகி உருகி போயிருப்பான். சிவபெருமான் எரிக்கல, இவளுடைய அழகை பார்த்து கருகி உருகி போயிட்டான்னா. தோளையே சொல்லுகேனோ, அவள் தோள் அழகை சொல்லுவேனா? சுடர்முகத்து உலவும் வாளையே சொல்லுவேனா? வாழ் போன்ற நீண்ட கண்களை சொல்லுவேனா? என்னால் சொல்ல முடியாதண்ணா. நாளை நீயே காண்டி என்றே, நாளை நீ தான் பார்க்க போறையே. இப்போ அவன் சொன்னானா, நாளைக்கு நான் போறேன்னு சொன்னானா? இதைத்தான் நம்ம ஊரில் சொல்லுவாங்க, கருத்து திணிப்பு. சில தேர்தல் நேரத்தில் கருத்து கணிப்புன்னு போடுவாங்க. நமக்கு சாதகமாக இல்லைன்னா இது கருத்து திணிப்பு அப்படின்னு சாதகம் இல்லாதவங்க சொல்ல மாதிரி இப்போ இவளே திணித்தா, நாளை நீயே காண்டி என்றே, நாளைக்கு பார்க்க போறியண்ணா, நான் வர்ணிக்காட்டேன்னா. அடுத்து சொன்னா, இந்திரன் சசியை பெற்றான். இந்திரனுக்கு சசிதேவி கிடைச்சா, இந்திரன் சசியை பெற்றான். இருமூன்று வதனத்தோன் தந்தையும் உமையை பெற்றான். தாமரை செங்கணானும் செந்திரு மகளை பெற்றான். திருமால் மகாலட்சுமி பெற்றான். சீதையை பெற்றாய் நீயும். பெற்றுட்டான் நம்ம சீதையை. எப்படி பாருங்களுடைய திறன். சுப்ரீம் கோர்ட் ராயராக இருக்க வேண்டியவன். சீதையை பெற்றாய் நீயும். அடுத்து சொன்னா, அந்த சிவபெருமான் உடம்புல எடப்பாகத்தில் வச்சுக்கிட்டாரு, அந்த திருமால் தன்னுடைய மார்பில் வச்சுக்கிட்டாரு, பிரமன் நாவல வச்சுக்கிட்டாரு. நீ எங்கே வைத்து வாழுதி, நீ எங்கே வாழ போறேன்னு நட தொனிப்பொருள். நீ எங்கே வைத்து வாழுது, நீ எங்கே வச்சு வாழ போற, நீ முடிஞ்ச போகுதுன்னு உள்ள தொனிப்பொருள் துடிக்கிற மாதிரி கம்பன் எங்கனம் வைத்து வாழ்தி என்று சொல்லிட்டான். சொல்ல சொல்ல உடனே இவன் அப்படியே கேட்குறான், யா அவள் பேர் என்னன்னா, பாரவள் பாதம் தீண்ட பாக்கியம் படைத்ததம்மா சீதை என்று வடிவேலா முறைக்கலுற்றாள். சீதைன்னு சொல்லி இன்னும் அவளுடைய நேரம் காலம் கடந்து விட்டது. அவளுடைய வடிவுகளை எல்லாம் பேசுகிறா. கேட்க கேட்க அவனை காமத்தில் ஆழ்த்தினாள். இதுவரையில் வீரம் இருந்த இடத்திலே காமம் நுழைந்தது. எப்படி பாவம் உள்ள இடத்தில் புண்ணியம் இருக்காதோ, அதுபோல காமம் நுழைந்த உள்ளத்தில் இந்த மானம், அந்த கோபம், வீரம் எல்லாம் போயிடும். இப்போ ராவணனுக்கு எல்லாம் போயிடுச்சு, காமம் மட்டும் உள்ளே போய் ஆக்கிரமிச்சிருச்சு. சுந்தன் உபசுந்தன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. உலகத்தில் ராமன் லட்சுமணனும் கூட அடுத்தபடி தான். அண்ணன் தம்பி பாசத்துக்கு எடுத்துக்காட்டுன்னா சுந்தன் உபசுந்தன்னு ரெண்டு பேர். ஒரே படுக்கையில் தான் தூங்குவாங்க, கட்டி பிடித்து கொண்ட அண்ணன் தம்பி. ஒரே தட்டில் தான் சாப்பிடுவாங்க. ஒரு கணமும் பிரிந்திருக்க மாட்டார்கள். அவங்க பிரம்மனை நோக்கி தவம் இருந்தார்கள். என்ன வர வேண்டும் அப்படின்னா தவத்துக்கு பலன் கொடுத்தே ஆக வேண்டும். பிரம்மா கேட்டார், எங்களை எங்களுக்கு யாராலும் சாவு வரக்கூடாதுன்னாங்க. உடனே பிரம்மன் சொன்னான், பிறந்தால் செத்தே தான் ஆகணும், அது யாரும் விதிவிலக்கெல்லாம் தர முடியாது, அதனால வேற ஏதாவது கேளுன்னா. சரி, ஒன்று கேட்கிறோம், நாங்கள் இருவர் ஒருவர் அழித்து கொண்டால் எங்களுக்கு சாவு வரக்கூடாது. வேற ஏதாவது கேட்கிற, நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தன் தாக்கி கொண்டால் சாவு வரக்கூடாதுன்னா. இப்போ சாவு வராதுன்னு தெரிஞ்சா சும்மா இருப்பானா? நமக்கே சாவு இல்லைன்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும் உலகம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இல்லைன்னு இருக்கிற ஒரு நெருநல் உடனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. இன்னைக்கு இருக்க, ஐயோ நேற்று நல்லா பேசிட்டு இருந்தாருங்களே, முடிஞ்சது. எப்போ எது நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. அதனால தான் இறைவனுடைய திருநாமங்களையே நினைத்து கொண்டிருங்கள், சொல்லிக் கொண்டிருங்கள், இந்த மாதிரி சத் சங்கத்தில் இருங்கள் என்று பெரியவங்க சொல்லி வச்சாங்க. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய், யாரறிவார் சானாலும் வானாலும், சாய்க்காட்டு எம்பிரானார்க்கே பூ நாளும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நா நாமம் நவின்றேத்த பெறலாமே நல்வினையை. நான் இருக்கிற வரைக்கும் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு, உனக்கு ஒரு நல்வினை கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் எந்த நேரத்தில் யாருக்கு எது வரும் என்று சொல்ல முடியாது. அதனால் இப்போது அந்த ரெண்டு பேரும் அழிக்கணும், என்ன செய்ய முடியுமோ அத்தனை அட்டூழியம் பண்ணான். தேவர்கள்லாம் பிரம்மங்கிட்ட போய் சொன்னாங்க, நீ தெரியாதனமா எப்படியோ கேட்டால் வரம் கொடுத்துட்ற, அடி வாங்குறது நாங்களவா, என்ன வழினா? சரி, கொடுக்க தெரிந்த எனக்கு அவனை அடக்க தெரியாதா, அடக்கிறேன்னா என்ன பண்ணா பிரமன், உலகத்தில் இருக்கின்ற அழகுகளிலெல்லாம் அழகுகளிலெல்லாம் எள்ளளவு எள்ளளவு எடுத்தான். எள்ளளவு எள்ளளவு. அதனால்தான் அவளுக்கு பேரு திலோத்தமைன்னு பேரு. திலம் என்றால் எள்ளு. எள்ளளவு எள்ளளவு எடுத்து ஒரு அழகை உருவாக்குனான். உலகத்தில் இருக்கின்ற அழகுகளிலெல்லாம் இருந்து ஒன்று சேர்த்து ஒரு அழகி உருவானா எப்படி இருப்பா? அவளை இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு முன்னால போய் நடனமாடு, பாட்டு பாடு, எல்லாம் என்னென்ன தெரியுமோ மயக்குன்னா. அவள் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்க, ஒருத்தனை ஒருத்தன் கட்டி பிடிச்சிட்டு ஆடுனா. பார்த்த உடனே இவள் எனக்கு மனைவின்னா சொந்தன். உடனே உபசுந்தன் சொன்னான், இல்லை இல்லை இவள் எனக்குத்தான் அப்படின்னா அவன் உபசுந்தன் என்ன, ஆனால் அவன் சொன்னான், அண்ணன் மனைவியை நீ கேட்கக்கூடாதுன்னா. இவன் சொன்னான், தம்பி மனைவியை பார்க்கக்கூடாது அப்படின்னா.
நீ எனக்கு அண்ணன் அல்லண்ணா, அவன் நீ எனக்கு தம்பி அல்லண்ணா. ஆ? அடுத்து இவன் யார் என்பதை நம்முடைய வாழ்கள் தீர்மானிக்கட்டும். பழைய படத்தில் அப்படித்தான் சொல்லிட்டு கத்தி எடுப்பான். இவள் யாருக்கு என்பதை நம்முடைய வாழ்கள் தீர்மானிக்கட்டும். ரெண்டு பேரும் கத்தி எடுத்தா முடிஞ்சு போச்சு.